ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கீழே தோட்டத்தில் இருக்கேன். கீரை எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதை பொரிச்சிக்கலாம். வாங்க பொரிக்கலாம். மழைக்காலங்காட்டி கீரை எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக வரும். அதுவும் இந்த மணத்தக்காளி கீரை, அலைஸ் சுக்குட்டி கீரை வந்து ரொம்ப சூப்பராக வரும் ஃப்ரெஷ்ஷாக. கொஞ்சம் நிறைய க்ரீனரியாக இருக்கங்காட்டி கார்டனில் மஸ்கிட்டோஸ் தொல்லை, அதனால் புகையும் போட்டு விட்டுருக்கேன். இப்போது லஞ்சுக்கு இன்றைக்கி சுக்குட்டி கீரை பொரியல் தான், அதனால் இதை பொரிச்சிக்கலான்ட்டு வந்தேன். கீழே கார்டனில் வந்து ஒரு 4-5 இடத்துல அது தானாகவே சீட்ஸ் எல்லாமே பரவி பரவி அதுவே முளைச்சிருச்சு. இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸ்டொமக்குக்கு. அல்சர் இருக்கவங்க நிறைய இதை சேர்த்துக்கோங்க வாரத்தில் ட்வைஸு. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா தானாகவே அது மறுபடியும் வந்து முளைச்சிக்கும். நீங்கள் எந்த ஒரு உரம் அதெல்லாமே போட தேவையில்லை, இது நேச்சுரலாகவே நல்லாவே வளர்ந்துரும். இப்போ மாடியில் 3 பாட் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே தான் நான் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். மழை காலத்தில் கொஞ்சம் பூச்சி அதிகமாக இருக்கும், அதை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி சாப்பிடுங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷு டேஸ்ட்டான கீரை நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். Bye bye, meet you next another video.